வராரு. அவர் பேர் arjun. உண்மையிலேயே அஜித் வந்து அந்த Trisha வும் அவருக்கும் அந்த கல்யாணம் ஆகிற சீனில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு சாங்கு சூப்பராக இருக்குது அந்த சாங்கு. அதுக்கப்புறம் அப்படியே மாண்டேஜ் சாங்கு படம் ஃபுல்லாக வருது. அவங்களுக்குள்ள அந்த லவ் கெமிஸ்ட்ரி, Trisha வுக்கும் அவருக்கும் உள்ள அந்த லவ், அந்த அவங்க பேசுகிற இது ஸ்டைலிஷாக ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும், ஒரு லவ்வருக்குள்ளே எப்படி இருக்கும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்கிறது அதை ரொம்ப அழகாக கோர்வையாக பண்ணியிருந்தாங்க. அது உண்மையிலே அஜித் வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் அவர் கதைக்கு அப்புறம் Trisha காணாம போகிறதாகட்டும், போய் ஹோட்டலில் தேடுறதாகட்டும், அஜித்தோட ஆக்டிங் வந்து ஒரு பர்ஃபெக்டாக நீட்டாக இருந்தது. ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருந்தது அஜித்தோட நடிப்பு. நான் உண்மையிலே வந்து அந்த பிரேக் டவுன் படம் பார்த்துட்டேன் ஏற்கனவே. ஆனால் இருந்தாலும் அந்த பிரேக் டவுன் ஹீரோ சூப்பராக பண்ணியிருப்பார். அஜித் எப்படி பண்ணுவார் நமக்குள்ள ஒரு ஏக்கம் ஆதங்கம் இருந்தது. ஆனால் அதில் ஃபுல் ஃபீல் பண்ணியிருக்காரு. அஜித் அவருடைய கேரக்டர் சூப்பராக நீட்டாக அழகாக முடிச்சிருக்காரு. அதே மாதிரி காரில் ஒரு ஃபைட் வரும், ஆரவுக்கு இவருக்கும் ஒரு காரில் ஃபைட் வரும். ஆனால் உண்மையிலே அந்த ஹாலிவுட் படம் மிஞ்சுற அளவுக்கு அந்த காருக்குள்ள அந்த ஃபைட்டு கேமரா ஒர்க்கு வேற லெவல் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபைட்டு செம்ம சூப்பராக இருந்தது. அஜித்.